வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை நடைபெற்ற அமெரிக்கா ஃபெடரல் ரிசர்வ் மத்திய வங்கியோட கூட்டம் நடைபெற்றுச்சு. இதில் வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் அடிப்படை புள்ளிகளை குறைச்சிருக்கிறாங்க. 4% 4.25% குறைக்க முடிவு செஞ்சுருக்கிறாங்க. மத்திய வங்கியின் தலைவர் ஜெரோம் பவுல் தலைமையிலான கூட்டம் வந்து இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. அமெரிக்க வட்டி விகித குறைப்பு இந்திய சந்தையை எவ்வாறு பாதிக்கும்? 25% குறைப்பு இந்திய சந்தைக்கு பெருசாக உயர்வை ஏற்படுத்தாது. 50% அல்லது அதை விட அதிகமான குறைப்பு தான் வட்டி விகித குறைப்பு இந்திய சந்தைக்கு சாதகமானதாக இருக்கும். 75% 100% வரைக்கான வட்டி குறைப்பு இந்தியா போன்ற வளர்ந்து வரும் நாடுகளுக்கு சாதகமான போக்கை உருவாக்கும். அமெரிக்க டாலர் மதிப்பு குறைந்தால் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து இந்தியாவில் முதலீடுகள் செய்வாங்க. ஏற்கனவே வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் விற்றுட்டு போயிட்டு இருக்காங்க, தொடர்ந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால் வெளிநாட்டு முதலீடுகள் வரணும்னா அமெரிக்க டாலரோட மதிப்பு குறைஞ்சா தான் வெளிநாடு முதலீடுகள் இந்தியாவுக்கு வரும். இதுதான் இந்த வட்டி விகித குறைப்போட முக்கியமான விஷயம். இதனால் இப்போ கோல்டு கொஞ்சம் தங்க விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வரலாற்று உச்சத்தில் இருக்குது தங்க விலை, இனியும் கொஞ்சம் ஏறும். அதே சமயத்தில் கொஞ்சம் இறங்கவும் அடுத்து வாய்ப்பு இருக்குது. மத்திய வங்கிகள் வந்து இந்த வட்டி குறைப்புனால எந்தெந்த நிறுவனங்கள் வந்து கொஞ்சம் பாதிப்படையும், அதாவது இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். TCS, HCL Tech, Infosys, HDFC bank, Kotak Mahindra bank, SBI, Bajaj finance. இப்போ வந்து இந்த நிறுவனங்கள்லாம் ஐடி மற்றும் நிதி நிறுவனங்கள் வந்து வியாழக்கிழமை கொஞ்சம் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா ஆய்வாளர்.